சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமான். வாங்க நாங்களும் லோவேசமா பாட்டு படிப்போம், கையை பிடிப்போம், இளைஞராக இருப்போம் என்று சொன்னால் அது நகைப்புக்குரிய ஒரு விடயம். முஸ்லீமாக எடுத்துக்கொண்டாலும் இனம் குறைய இயலாது அப்படின்னு போட்டுருக்குறாங்க. அப்படி ஒரு விசேடமான அடையாளம் ஒன்று இல்லை.
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், யுத்த குற்றங்கள், யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், இடப்பெயர்வு.
தோட்டக்காட்டான் என்றும் பல்வேறு பல்வேறு பெயர்களை எங்களுக்கு குறிப்பிட்டு நுவரெலிய, பதுல்ல, ரத்தனப்பட்டி, கேகல்ல, கண்டி போன்ற பிரதேசங்கள் இருக்கிற மக்களுக்கு தான் உரிமை இருக்கு, நாங்கள் எந்த இனம் என்று சொல்றதுக்கு. அதுக்கு ஒரு அறுபதாயிரம் கையொப்பம் எடுத்து கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக எல்லோரும் இளைஞர்னு பயமில்லாமல் சொல்லக்கூடிய சூழல் வந்திருக்கும்.
வணக்கம். S L Focus three sixty மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்திருக்கின்றோம். இன்றைக்கு பேச போகின்ற விஷயம் மலையக தமிழர் சம்பந்தமாக. நாம பேசாட்டி யார் பேச போறா? இருநூறு வருடங்களுக்கு முதல் இலங்கைக்கு வந்து இன்னுமே அடிப்படையிலான எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ ஆயிரம் பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் உட்பட. அப்படியான ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கு அலசி ஆராய போகின்றோம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் சமூக செயற்பாட்டாளர் திரு வீரசிங்கம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல இருநூறு வருடங்களுக்கு மேலே இந்தியாவிலிருந்து வருகை தந்து இலங்கையில் வசித்து வருகின்றார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள், குறிப்பாக மலையக பகுதியிலே ஏராளமான மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். இன்னும் அடிப்படையிலான பிரச்சனைகள் இருக்கின்றன. எனக்கு ஞாபகம் வருவது போல பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன, பல ஒப்பந்தங்கள் கொண்டு வரப்பட்டன. இன்னுமே பல்வேறு தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்கின்றன. இப்ப இன்னும் ஒரு விஷயத்தை நாங்க பேச வேண்டியிருக்கு. அதுக்கு போறதுக்கு முதல்ல வரலாற்றை கொஞ்சம் நாங்கள் பார்த்து கொள்வது நல்லா. கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க உங்களோட அனுபவம் அடிப்படையில்.
S L Focus three sixty.
நாங்கள் வரலாற்றை பற்றி பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு இலங்கையில் கோப்பி செய்கை ஆரம்பிக்கிற நேரம் இலங்கைக்கு தொழிலாளர்கள் தேவைப்பட்டாங்க. அப்போ தொழிலாளர்களை இந்தியாவிலிருந்து கொண்டு வரத்துக்கு தொழிலாளர்கள் ரீதியில் நிறைய பேர் வந்தது எண்பத்தி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்றில். அதுக்கு முதல்லையும் நிறைய இலங்கைக்கு வந்திருக்கிறாங்க. ராஜா காலத்தில், கண்டி ராஜா காலத்தில், அரச காலத்துல எல்லாம் இலங்கைக்கு வந்திருக்காங்க இந்திய தமிழர்கள். ஆனால் பெருவாரியா தொழிலாளர்கள்னு வந்தது, தொகையாக வந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றில்.
ஒரு தொகையா வந்தது
அதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருநூறு வருஷம் ஆயிடுச்சு. அந்த வந்த காலப்பகுதியில் வந்து மலையக பகுதியில் மன்னார்லேருந்து மாத்தளை வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைப்பயணம் ஒன்று செஞ்சோம், பதினாறு நாள். இதை நினைவு கூறுறதுக்காகத்தான் இந்த வரலாறை ஒரு கமிட்டி பார்க்குறது. நிறைய பேருக்கு தெரியாது இந்த வரலாறு நான். ஏன்னா எங்களோட பாடசாலை புத்தகத்துலேயும் மலையக தமிழர்கள் சம்பந்தமான எந்த ஒரு வரலாறுமே இல்லை. இது திட்டமிட்டு அளிக்கப்பட்ட ஓ திட்டமிட்டு அளிக்கப்பட்ட இந்த வரலாறை புதுப்பிக்கணும்.
பெரிதாக பேசப்படவில்லை. ம்
நாங்களும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரவங்க, நாங்கள் வந்தேறு குடிகள் அல்ல, கள்ளத்தோணிகள் அல்ல. இலங்கை பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்த இலங்கை குடிமக்கள் நாங்கள். ஆனால் நாங்கள் இந்தியாவிலிருந்து வந்தோம்ன்ற காரணத்தினால இந்த இலங்கை அரசாங்கங்களும் காலங்காலமாக எங்களை இந்திய தமிழர்கள் என்றும் கள்ளத்தோணிகள் என்றும் தோட்டக்காட்டான் என்றும் பல்வே பல்வேறு பேர்களை எங்களுக்கு குறிப்பிட்டு அடையாளத்தை குறிப்பிட்டு எங்களோட அடையாளத்தை நாங்களே தாழ்வாக பார்க்குற அளவுக்கு, ஏன்னா அப்படி குறிப்பிடும் ஊடாக எங்களுக்கு ஒரு புனை பெயர்கள், எங்களுக்கு சமூகத்தில் இருக்கிற அந்தஸ்து, மதிப்பு, அபிமானம் என்பவற்றை திட்டமிட்டு குறைத்த காரணத்தினால நிறைய பேர் எங்களை அடையாளத்தை சொல்ல இயலாத நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வெள்ளைக்காரங்கட காலத்தில் கல்வி முறையை கொண்டு வரும் பொழுது கண்ணங்கரை எங்களுக்கு இந்திய தமிழர்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடாதுன்னு நாற்பத்தி எட்டில் குடியுரிமை சட்டம் மூலம் குடியுரிமை பறிக்கப்பட்டது. ஐம்பத்தி ஆறில் கல்வி இல்லாத எங்களுக்கு மொழி மூலமாகவும் செயல்பட முடியாத நிலைமை. அறுபத்தி நாலில் சிரிமா சாஸ்திரி ஒப்பந்த ஒப்பந்தத்தினால எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் இருந்தவங்கள ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இந்தியாவுக்கு பலாத்காரமாக அனுப்புறது. இப்படி எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு இனக்கலவரம், இப்படி பல்வேறு விஷயங்கள்லையும் எங்களை அடக்கி ஒடுக்கி எழுபதுகளில் காணி உரிமை காணி சட்டத்தின் கீழே இன்னும் எங்களை காணி கொஞ்சம் கூட கிடைக்காத அளவுக்கு கொண்டு வந்து இந்த கட்டமைப்பு ரீதியான மாற்றங்கள் ஊடாக எங்களோட மலையக சமூகம் நம்பிக்கையிலையும் இலக்கங்கள்லையும் எண்ணிக்கையிலையும் குறைக்கப்பட்டு, அது மட்டுமல்ல சில நேரங்களில் திட்டமிட்ட குடும்ப கட்டுப்பாட்டு செயல்முறையின் மூலமாகவும் எண்ணிக்கையை திட்டமிட்டு குறைத்து இந்த சமூகம் இங்கிருந்து இந்தியாவுக்கு அனுப்பணும் என்ற ஒன்றில் இருந்த ஒரு காலகட்டத்திலிருந்து இப்பொழுது நாங்கள் மீண்டு வந்து இன்றைக்கு எல்லா துறைகளிலையும் முன்னேறி வந்திருக்கிற ஒரு சமூகமாக இருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் இங்கே இலங்கையில் எத்தனை பேர் இருக்கிறோம் என்ற சொல்றதுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கு. ஏனென்றால் நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம் என்றது சரியான தகவல் இன்னும் கிடைக்காம இருக்கிறது.
இப்ப இதுல ஆஹ் நீங்க சொன்னது போல ஒரு காலகட்டத்துல இப்ப நெஹ்ரு கொத்தலாவல ஒப்பந்தம், அதுக்கு பிறகு ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம், இப்படி எல்லாம் வந்து வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஓரளவுக்கு இந்த இன அடையாளம் என்றது அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்டதாக இருந்தது. அதுக்கு பிறகு இந்த உங்களுக்கு தெரியும் அடையாள அட்டைகளிலே எக்ஸ் என்று அடையாளமிட்டு வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு அடிப்படை ரீதியிலான ஒரு விடயத்தை கூட வைத்திருந்தது அரசாங்கம். அதுக்கு பிறகு வியாக மாற்றுவதற்கு எல்லாருமே முன் வந்தார்கள். சோ அப்படி இருக்க இப்ப ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே எடுக்கப்பட்ட சனத்தொகை மதிப்பீட்டிலே எட்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர் மலையக தமிழர்கள் அல்லது இந்திய தமிழர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. மத்திய மாகாணத்திலே நாலு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது, ஊவா மாகாணத்திலே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சப்ரகமுவ மாகாணத்திலே ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி அறுபத்தி மூன்று, மேற்கு மாகாணத்திலே அறுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு. சோ ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே குறிப்பிட்டது போல எட்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு பேரை தான் இந்த இந்திய தமிழர் என்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அடையாளம் கண்டிருக்கின்றனர். இருந்தால் இங்கு கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப பதினைந்தாவது சனத்தொகை மதிப்பீடு இலங்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதிக்குரிய மதிப்பீடு. இப்ப இந்த நேரத்திலே மக்கள் பெரிதாக மலையக பகுதிகளையும் தாண்டி இலங்கையில் பல்வேறு பிரதேசங்களிலும் இந்த இந்திய வம்சாவளி மக்கள் வாழ்கின்றார்கள். குறிப்பாக மலையக பகுதியில வாழ்கின்ற மக்களுக்கு அடிப்படையிலான தேவைகள் எத்தனையோ இருக்கு. இது சரியாக அடையாளப்படுத்தி இந்த சனத்தொகை மதிப்பீடிலே பதியப்படுகின்றதா? மக்கள் இதுக்கு முன் வருகின்றார்களா? இது சமூக போக்கு எப்படி இருக்கு? இதுல சவால்கள் எதுவும் இருக்கா உங்களுக்கு தெரிந்த வகையில்?
நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கணக்கெடுப்பின் பொழுது எட்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் பேர் இருந்திருக்கிறாங்க. மற்ற இனங்கள் எல்லாரும் ஒவ்வொரு பத்து வருடங்களும் பெருந்தவாரியான சனத்தொகை ரீதியில் அதிகரிப்பு காட்டினாலும் மலையக தமிழர்கள் அல்லது இந்திய தமிழர்கள் மட்டும் குறைஞ்சிருக்கிறாங்க. ஆகவே ஏன் குறைஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. ஒரு பத்து வருஷத்துல ஐம்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி ரெண்டு குறைஞ்சிருக்கிறாங்க. அப்போ அந்த சென்சஸில் கூட போட்டிருக்காங்க, இதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் ஒன்று இருக்குது, இப்படி ஒரு இனம் குறைய இயலாது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் ஏன் குறையுதுன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், நம்மளோட அந்த இந்திய தமிழர்கள் என்ற ஒரு வசனம் பயன்படுத்துறதுனாலேயே ஏற்பட்ட தாக்கங்கள் நிறைய இருக்குது. சிலர்களுக்கு இந்திய தமிழர் என்று சொல்றது பெருமையாக இருக்கலாம், ஆனால் அநேகமானவங்களுக்கு இந்திய தமிழர் என்று சொல்றதுனாலேயே பிரதேச இடங்களில் ஓரம் கட்டப்பட்டது, வாய்ப்புகள் இல்லாமல் போனது, காணி கிடைக்க போனால் இல்லாமாக்குறது போன்ற பல்வேறு அந்த எக்ஸென்ற காரணம் கூட அதுதான். ஸோ அதனால நிறைய பேர் என்ன செய்றாங்க, இந்திய தமிழர்கள் என்ற அந்த பதத்திலிருந்து விலகி வெறுத்து நாங்கள் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சென்சஸில் அப்படி ஒரு விசேடமான அடையாளம் ஒன்றும் இல்லை. சென்சஸில் இந்திய தமிழர்கள் அல்லது இலங்கை தமிழர் தான் இருக்குது. ஆக அவங்க என்ன செய்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளவு நாளும் எக்ஸாக இருந்துச்சு, இப்போ வியா வந்திருக்குது. இவ்வளவு நாளும் எங்களுக்கு குடியுரிமை இல்லை, ரெண்டாயிரத்தி மூணு குடியுரிமை கிடைச்சிருச்சு. ஆகவே குடியுரிமை இருக்கிற ஐடென்டி கார்டில் எக்ஸும் இல்லாட்டி நாங்கள் இலங்கை தமிழர்கள் என்று பதிகிறாங்க. அவங்க இலங்கையில் நாங்கள் பதியிறும் பொழுது இலங்கை தமிழர்ன்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, அவங்களோட ஒரு கலாச்சாரம் இருக்குது, அவங்க வாழ்வியல் ஒரு பிரதேசம் இருக்குது. அவங்களுக்கு குடியுரிமை பறிக்கப்பட்டவங்கள் அல்ல, கல்வி உரிமை மறுக்கப்பட்டவர்கள் அல்ல, காணி உரிமை பறிக்கப்பட்டவர்களும் அல்ல. ஆகவே அவர்களுக்குன்னு ஒரு பிரதேசம், அவர்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் அப்படி ஒன்று இருக்குது. ஆனால் இந்திய தமிழர் என்று சொல்கிற நாங்கள் எங்களுக்கு இந்திய தமிழர் வந்து வெளியில் வரணுமா இருந்தால் வேறொரு வார்த்தை இல்லை எங்களை சொல்கிறதுக்காக. நாங்கள் நிறைய பேர் இலங்கை தமிழர்னு பதிஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் அந்த குறைவு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இது இந்த இன அடையாளம் தொடர்பான ஒரு பல்வேறு சிக்கல். இலக் ஏன்னா இந்த இலக்கம்ன்றது மிக முக்கியம் ஒரு நாட்டோட திட்டமிடலுக்கு, ஒரு இனத்திட இன என்ன மாதிரியான பிரச்சனையை மிகவும் கொடுக்குது. ஆகவே இந்த மலையக தமிழர்கள் அநேகமான பிரச்சனையை ஐம்பது வருட காலங்களுக்கு மிகவும் கொடுத்துருக்கனால அந்த தாக்கம் இன்னும் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் எடுத்துக்கொண்டால் சுகாதார சுட்டிகள் எடுத்துக்கொண்டாலும் மலையகம் தான் மிகவும் குறைவான இலக்கத்தை காட்டுது. கல்வி எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். அரச வேலைவாய்ப்பாக இருக்கலாம், உயர் அரச பதவிகளாக இருக்கலாம், காணி சொந்தமாக இருக்கிற நபர்கள் எடுத்துக்கொண்டாலும் மலையகம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. ஆகவே அதுக்கு அந்த ஒரு சமநிலையை கொண்டு வரத்துக்குண்டா விசேட ஏற்பாடுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்கு ஆங்கிலம் சொல்லுவோம் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்று சொல்லி. அப்போ அஃபர்மேட்டிவ் விசேட ஏற்பாடுகள் செய்யணுமா இருந்தால் இந்த மக்கள் எங்கே இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க என்ற இலக்கம் மிக முக்கியம். அப்போ நிறைய நம்ம ஆட்கள் அது தொடர்பான ஒரு பெரிய தெளிவு இல்லாமல் நாங்கள் முன்னுக்கு வந்துட்டா சரி, எங் எங்களை இந்திய தமிழ்ல இருந்து நாங்கள் இலங்கை தமிழாக போட்டால் சரி என்ற ஒரு சிந்தனையினால இந்த விசேடமாக படித்த அல்லது கொழும்புக்கு வந்திருக்கிற அல்லது நகர்ப்புறங்களில் வந்திருக்கிறவங்க, நாங்கள் இன்னும் தோட்டப்புறம் அல்ல, நாங்கள் இன்னும் மலையக மக்கள் இல்லை என்ற, அல்லது தோட்ட மக்கள் அல்ல, அல்லது இந்திய தமிழர்கள் அல்ல என்று காட்டுவதற்காக தங்கள் அடையாளத்தை தூர நோக்கு இல்லாமல் மாற்றுவதன் காரணமாக இந்த எத்தனை பேர் இருக்கிறோம், அவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்றதை திட்டமிடுறதுக்கு எடுக்கலாம் போகுது. அதனால தான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எட்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் பேர் இருந்தவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் குறைஞ்சிருக்கிறோம். இந்த முறையும் சரியாக நாங்கள் பதியலாட்டி இன்னும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி குறைஞ்சி போனால் எங்களுக்கு கொழும்புல இருக்க எங்களுக்கு அவ்வளோ பெரிய தாக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நுவரெலிய, பதுல்ல, ரத்தனபுரி, கேகல்ல, கண்டி போன்ற பிரதேசங்கள் இருக்கிற இந்திய தமிழர்கள் என்று சொல்கிற மலையக தமிழர், ஏன்னா நாங்கள் இந்த அடையாளம் சம்பந்தமான சென்சஸில் இந்த பிழை இருக்கனால நாங்கள் கடந்த வருடம் மிகப்பெரிய ஒரு நடைப்பயணமெல்லாம் செஞ்சோம். அதனூடாக ஒரு பெரிய சிந்தனை மாற்றம் ஏற்பட்டுச்சு. மக்கள் மத்தியில் இந்த அடையாளத்தை கொண்டு வரத்துக்கு சென்சஸ் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து மலையக தமிழன்ற ஒரு வசனம் இருக்கணும் என்று நாங்கள் அதுக்கு ஒரு அறுபதாயிரம் கையொப்பம் எடுத்து கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக குடிசன மதிப்பீட்டில் இலங்கை தமிழுக்கு அடுத்து இந்திய தமிழ் முற்கோடு மலையக தமிழ் ஒரு ஒரு பெட்டி ஒன்று இருக்கிறது. ஆகவே அதில் இந்த முறை நாங்கள் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்திய தமிழ்னு போட விரும்ப இல்லாதவங்க அதை அந்த மலையக தமிழ் பெட்டிக்குள்ளேயும் போடலாம்.
கடந்த தேர்தலில் தெரியும், அப்பி ஒக்கமேக்காய் நாங்கள் எல்லாரும் ஒன்று என்ற ஒரு ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அதை பலர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அந்த விஷயத்துக்கும் இப்ப நாங்க பேசுற விஷயத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா வடபகுதியில் இருக்க தமிழர்கள் அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை வேறு. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், யுத்த குற்றங்கள், யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், இடப்பெயர்வு, அது ஒரு வித்தியாசமான பிரச்சனை. மலையகத்தில் இருக்கிறது அடிப்படை தேவைகள், இன்னுமே எத்தனையோ உரிமைகள், இப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா பாஸ்போர்ட்ல எல்லாருக்கும் ஸ்ரீலங்கன் தான் இருக்கு. ஆனா அடிப்படையிலே பிறப்பு சான்றிதழில் இருந்தே இந்த விஷயம் மாறப்படுகின்றது. இப்படியான ஒரு வாதம் இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி தாங்களா முன் வந்து அதை சொல்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கின்ற சமூகம் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைக்கு நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இலங்கையில் இருக்கிற இனங்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கோம் இல்லை. இனங்கள் இருபத்தி ரெண்டு இனங்கள் இருக்கிறது. அதில் சென்சஸுக்குள்ள வார இனங்கள் என்று தமிழ், சிங்களம், முஸ்லீம், Malayaga Tamil என்ற இனங்கள் இருக்கிறது. ஆகவே இந்த இனங்களுக்கு விசேஷமான பிரச்சனை இருக்கிறது. அது சிங்கள மக்கள் எடுத்துக்கொண்டாலும், முஸ்லீம் மக்கள் எடுத்துக்கொண்டாலும், இலங்கை தமிழர்கள் எடுத்துக்கொண்டாலும், மலையக தமிழர்கள் விசேடமான பிரச்சனை இருக்கிறது. இந்த நாட்டில் திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட இந்த பாரபட்சம்னால, திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட சட்ட வேறுபாடுகள்னால தான் இந்த பிரச்சனை வந்தது. ஆகவே இலங்கையில் இனப்பிரச்சனை ஒன்று காரணமே இந்த கடந்த கால அரசாங்கங்கள் ஏற்படுத்தப்பட்ட திட்டமிட்ட பாரபட்சம். சமத்துவமான நிலைமை ஏற்பட்டிருந்தால், எல்லாருக்கும் சமமான உரிமை கிடைக்கப்பட்டிருந்தால், ஆனால் இவங்கள் ஒரு இனத்துக்கு விசேடமான வாய்ப்புகளை, விசேடமாக பௌத்த சமயத்துக்கு முன்னுரிமை கொடுத்தனால அந்த பௌத்த சமயத்தை பின்பற்ற சிங்கள பௌத்தர்களுக்கு இலங்கையில முக்கிய இடம் கிடைச்சிருக்குது. ஆக நாங்க சொல்லாம இல்லை, முக்கிய பெரும்பான்மையானக்கள் அவர்கள் தானே என்று சொல்லி, ஆனால் மற்ற சிறுபான்மை இனங்களுக்கும் அவங்களுக்கு மதத்திற்கும் மிகப்பெரிய பாரபட்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் நாங்கள் எல்லோரும் எங்களது இனத்தை எங்களை இனத்தை நாங்கள் எப்படியாவது கட்டி காக்க வேண்டும், இன அடையாளம் முக்கியம் என்று நாங்கள் யோசிக்கிறோம். என்னென்னா, இந்த அரசாங்கங்கள் இன ரீதியான பாகுபாடு ஏற்படுத்தி இன பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஆகவே அந்த இன பிரச்சனை ஏற்படுத்த பிரச்சனை அப்படியே வைத்துக்கொண்டு இதே தான் மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தில் வேண்ட பிறகு சொன்னால், இனிமேல் வேற எந்த இனமும் இல்லை, ரெண்டே ரெண்டு இனம் இருக்கிறது, இலங்கை இலங்கை அரசாங்கத்துக்கு சார்பான இனம், எதிரான இனம்னு சொல்லி சொன்னாங்க. ஆக இவங்க வாய்க்கு வாரதை சொல்லி இலங்கை என்று சொன்னால் மட்டும் இளைஞராக இருக்க முடியாது. ஏன்னா அப்படி சொல்றவங்க என்ன செய்யணும், எதிர்காலத்தை சொல்றவங்களை இனிமேல் இந்த மாதிரி சென்சஸ்ல ஒரு இது இனத்தையே எடுக்கக்கூடாது, எல்லாரும் இளைஞ இனங் இனங்களா பயஞ்சிருக்கணும், ஒரு மதமே எடுக்கக்கூடாது, எல்லாரும் ஒரே மதமா இருக்கணும். அப்படி இயலாது. ஒரு பல்வகை சமூகம், ஒரு பன்மைத்துவ சமூகம், ஒரு ப்ளூரலிஸ்டிக் சொசைட்டில அப்படி ஒரு இந்த மாதிரியான பொதுவான ஒரே நாடு ஒரே மக்கள் இந்த கொள்கையெல்லாம் இன்னும் இன்னும் பிளவுகளை ஏற்படுத்தி, இன்னும் இன்னும் பாரபட்சங்களை ஏற்படுத்தி, இன்னும் இன்னும் முரண்பாடுகளை ஏற்படுத்துமே ஒழிய, இந்த பன்மைத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறதை ஏற்றுக்கொண்டு அதற்கான விசேட ஏற்பாடுகளோ சட்டங்களோ உருவாக்காத வரைக்கும் இந்த வார்த்தைகள் இன்னும் இன்னும் இனப்பிரச்சனையை கூட்டும் என்பதுதான் எனது கருத்து. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த ஒரே நாடு ஒரே மக்கள் இலங்கையர் என்று சொல்றது வார்த்தைக்கு அழகா இருக்கலாம். ஆனால் இந்த ஒவ்வொரு இனங்கள் சார்ந்த இந்த பிரச்சனையை வெவ்வேறாக கையாண்டு, வெவ்வேறாக பிரச்சனையை கையாண்டு அவர்கள் எல்லோரும் ஒரு சமமான சமத்துவமான சம உரிமையுடன் ஒரு பாரபட்சம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது நீங்க யாரும் சொல்ல தேவையில்லை இளைஞர். நாங்க இப்ப வெளியில போன இளைஞர் தான் சொல்றோம். நாங்க எல்லாருமே வெளியில போற நேரம் I am Sri Lankan அப்படிதான் சொல்றோம். ஆனா உள்ளுக்கு இருக்கிற இந்த பாரபட்சனால தான் நாங்க எங்கட எங்கட இனத்தை எங்கட எங்கட பிரதேசங்களை கட்டி காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே அதையும் மாற்றும் பொழுது தான் அது எது எப்ப மாறுதோ அந்த நிலை எப்ப மாறி நாங்கள் எல்லோரும் சமம் என்ற உணர்வு எங்களுக்கு வருதோ அப்ப இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஓடுற போட தேவையில்லை, அது எங்களாகவே தாகவே உருவாகிவிடும். அது அது வரைக்கும் இந்த இன அடையாளம்ன்றது மிக முக்கியம். ஏன்னா அதன் அடிப்படையில ஏற்பட்ட தாக்கங்கள் மிகவும் பாரதூரமானது. அந்த தாக்கத்திலிருந்து இந்த இனம் மீழ்ச்சி பெறணுமா இருந்தா அந்த இனம் தொடர்பான அடையாளம், அவங்களோட இலக்கம், அவங்களோட எண்ணிக்கை, அவங்க தொடர்பான விசேட ஏற்பாடுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்கு இந்த அடையாளம் மிக முக்கியம்.
இது ஒரு உணர்வு ரீதியான அடையாளம் சம்பந்தமான வரலாற்று தொடர்ச்சியான ஒரு பிரச்சனை. இது சம்பந்தமாக நிறைய பேச வேண்டும், தொடர்ச்சியாக பேச போகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியை முடிப்பதற்கு முதல் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த சனத்தொகை மதிப்பீட்டிலே ஏதாவது குளறுபடிகள் இருந்தால் அல்லது முறைப்பாடுகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட மக்கள், அந்த பிரதேசங்களிலே வசிக்கின்ற மக்கள் தொடர்பு கொள்வதற்கு அல்லது முறையிடுவதற்கு ஏதாவது சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன?
விசேடமாக உங்களோட பிரதேசங்களில் சில நேரம் இந்த ப பழக்கப்பட்ட உத்தியோகத்தர் வந்து ஆ சில நேரம் நம்மளோட மக்கள்கிட்ட சட்ட ரீதியாக உங்களை அவங்கள்ட்ட போய் அமர்ந்து இப்போ இப்போ வந்து முன்ன வந்து ஃபோம் ஒன்று இருந்துச்சு, இப்போ வந்து ஐபேடில் ஐபேடில் தான் ஃபீல் பண்ணுறாங்க. அதில் ஒரு பிரதேசம் ஒரு பிரிவு தான் இனம் சம்பந்தமானது. ஆகவே அதில் நீங்கள் எந்த இனம் என்று கேட்கணும். அப்போ நம்மளோட மக்கள், ஏன்னா மக்களுக்கு தான் உரிமை இருக்குது நாங்கள் எந்த இனம் என்று சொல்கிறதுக்கு. அது சில நேரங்களில் மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு இல்லாதனால, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எக்ஸ் இல்லை தானே ஒய் இல்லை தானே, அப்போ நாங்கள் ஏன் அப்படி போகணும்னு நினைக்காதனால ஆட்கள் அது தொடர்பாக அவ்வளோ சீரியஸாக யோசிக்கிறது இல்லை. உத்தியோகத்தை என்ன செய்கிறாங்க, நீங்கள் இந்த இனம் தானே அவங்களே டச் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆக அந்த இடத்துல நாங்கள் அவங்ககிட்ட இல்லை நீங்கள் எங்களுக்கு காட்டுங்கோ, நாங்கள் டச் பண்ணணுமென்று சொல்லி டச் பண்ணுறதுக்கு நம்ம ஆட்கள் ரெடியாக இருக்கணும். மக்கள் அந்த மக்கள் ரெடியாக இருக்க அதே நேரம் அப்படியும் அவங்க செவிமடுக்காமல் பதிந்தால் உடனடியாக நீங்கள் அந்த உங்களோட வீட்டில் இருக்கும் பாருங்கள் ஒரு சிவப்பு கலர் ஸ்டிக்கர் உண்டு. அந்த ஸ்டிக்கர் உங்களோட தலைவாசல் வாசலில் கதவுல ஒட்டியிருப்பாங்க. அதில் இருக்க ஐந்து இலக்கம் உள்ள அந்த நம்பர் இருக்குது, அல்லது அந்த புகைப்படம் எடுத்து உடனடியாக காட்டப்படுகின்ற இலக்கத்திற்கு நீங்கள் அந்த நம்பரை வாட்ஸ்அப்பில், அது உங்களோட எந்த பிரதேச செயலகம், உங்களோட பிரதேசம் என்ன கிராம சேவகர் பிரிவு, இது ரெண்டையும் குறிப்பிட்டு அந்த டிஜிட்டல் இலக்கத்தையும் ஐந்து டிஜிட்டல் இலக்கத்தையும் குறிப்பிட்டு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. அது சென்சஸ் குடிசன மதிப்பீட்டு திணைக்கள பணிப்பாளர் அவங்களுக்கு அது அனுப்பப்படும். அவங்க உடனடியாக அப்படி அந்த பிரதேசத்தில் இருக்க அந்த குறிப்பிட்ட பிரதேச செயலக பிரிவில் இருக்கிற கிராம சேவக பிரிவில் இந்த சென்சஸுக்கு பொறுப்பானவரோட தொடர்பில் இருப்பாங்க. அவங்க உடனடியாக அதை அவங்க திருத்துறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் நடந்தால் எங்களுக்கு என்னென்று பார்த்து கொண்டிருக்காமல் நண்பர்கள் பார்த்து கொண்டிருப்பவர்களோ அல்லது இது முகம் கொடுப்பவர்களோ உடனடியாக அந்த தொலைபேசி இலக்கத்துக்கோ அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த தகவல்களை அனுப்பினால் அதை உடனடியாக நாங்கள் சீர் செய்யலாம். ஏன்னா இந்த முறை நாங்கள் திருத்தாவிட்டால் இன்னொரு பத்து வருடம் போகும் அதை திருத்துறதுக்கு. மற்ற இனங்களுக்கு சமனான ஒரு உரிமை உள்ள வாய்ப்புகள் வழங்கக்கூடிய இனமாக மாற்றணும் என்றால் மலையக மக்கள் எங்கே இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது இலக்கம் மிக முக்கியம். ஆகவே அவர்கள் எதிர்காலத்தில் கல்வியிலேயோ அல்லது அரச வாய்ப்புகள்லையோ அல்லது பல்கலைக்கழக வாய்ப்புகள்லையோ அல்லது உர உயர் பதவிகளுக்கு போகும் பொழுது இந்த விசேட ஏற்பாடுகள் நாங்கள் அழு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து எடுக்கும் பொழுது இந்த மக்கள் யார், எங்கு இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியம். ஆகவே இந்த மலையக மக்கள் என்றது அநேகமான பேர் நினைக்கிறாங்க மலையக பகுதி என்ற நுவரெலியா ஹட்டன் மட்டுமன்று.
ஆனால் முதல்ல நான் ஏற்கனவே கூறிய போது மன்னாரிலிருந்து மாத்தளைக்கு வந்திருந்த அந்த மக்கள் அங்கிருந்து எல்லா இடங்களுக்கும் பரவினார்கள். இப்போ அநேகமானவங்க தோட்ட தொழில்கள் இல்லை. இப்போ கொழும்பு மாவட்டங்களை ரத்னபுரி, கேகர் எடுத்துக்கொண்டால் அநேகமான மலையக மக்கள் வாழ்கிறார்கள். ஏ நானும் இங்கே கொழும்புல வாழ்றவங்க தான். ஆக நாங்கள் என்னத்தான் நீங்கள் நாங்கள் கொழும்புன்னு சொன்னாலும் எங்களுக்கு ஒரு கோவில் வைபவங்களோ அல்லது எங்களோட ஊர் என்று சொல்ற நேரம் பாட்டு ஒன்றுக்கு சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமான்னு சொல்லி, ஆக அந்த ஊருன்னு சொல்லுன்னா ஒரு குறுக்கன்னு ஒரு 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 டச் ஆகும் பாருங்க. ஆக நாங்கள் எவ்வளோ உணர்வு ஒன்று வரும் பாருங்க.
ஒரு உணர்வு, ஒரு உணர்வு.
அங்கத்தான் நாங்கள் சொல்றோம் அந்த இந்த மலையகம்ன்றது.
ம்.
அது நீங்கள் எங்கே தான் இருக்கலாம், அது இந்தியாவில் எங்கே போயிருந்தாலும் இந்த மலையகம் என்ற உணர்வு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வருதோ நீங்கள் அந்த பிரதேச சேர்த்தவங்க தான். அந்த அங்கே உள்ள அடையாளம் அதுதான். ஆக அந்த அந்த அடையாளத்தை நீங்கள் பதிகிறதுனால உங்களுக்கு வெளியில போயிட்டு இவங்க அடையாளப்படுத்த சொல்ல மாட்டாங்க. அது உங்கள் உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வை நீங்கள் வார நேரம் பதியுங்க. உங்களுக்கு அது பாடசாலை மா போகிற நேரத்துக்கு வேறு எந்த விஷய தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஆக அதுக்கு நாங்கள் இந்த உங்களுக்கு உங்களோட பிரதேசங்கள் இப்படியான விஷயங்கள் நடந்தால் உடனடியாக அறிவித்தாங்க. அதுக்கான உடனடி விழிப்புணர்வுகளையும் செயற்பாடுகளையும் குடி அந்த குடிசன மதிப்பீட்டு திணைக்களம் செய்ய தயாராக இருக்கிறாங்க.
மலையகம் சம்பந்தமாகவும் அடிப்படையில் நாங்கள் பேச வந்த விடயம் இந்த சனத்தொகை மதிப்பீடும் அதில் இருக்கின்ற சவால்களும் நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் சம்பந்தமாகவும் திரு வீரசிங்கம் அவர்கள் விளக்கம் அளித்தார். போதிய தகவல்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் இது சம்பந்தமாக உங்களோடு பேசப் போகின்றோம். எங்களோடு இணைந்திருங்கள். நிகழ்ச்சிகள் இணைந்து கொண்ட உங்களுக்கும் நன்றி திரு வீரசிங்கம் அவர்களே.
நன்றி நன்றி. இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு முக்கியமான ஒரு நேரத்தில் இந்த டைம் ஒதுக்கி நேரத்தை ஒதுக்கி மக்கள் விழிப்புணர்வுக்காக சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்கள் இருவருக்கும் நன்றி.
நன்றி. இது S L Focus three sixty.
S L Focus three sixty.